கோர்ட் சொல்கிறதையும் கேட்க மாட்டேங்கிறாங்க, லேபர் மினிஸ்ட்ரி சொல்கிறதையும் கேட்க மாட்டேங்கிறாங்க.
நாட்டின் அந்நிய செலாவணிக்கான அச்சாணியாக திகழ்கின்ற பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள விவகாரம் தொடர்ந்தும் இழுத்தடிப்பு நிலையிலேயே இருக்கின்றது. விசேடமாக அரசாங்கம் விடுத்துள்ள இரண்டு வர்த்தமானிகளுக்கு எதிராக பெருந்தோட்ட நிறுவனங்கள் நீதிமன்றத்தை நாடியிருக்கின்ற நிலையில் இன்றைய தினம் விசேட கலந்துரையாடல் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. விசேடமாக இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைவர் செந்தில் தொண்டமான், அதேபோன்று ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகர் வடிவேல் சுரேஷ், அதேபோன்று தொழில் ஆணையாளர் ஆகியோர் இந்த சந்திப்பிலே கலந்து கொண்டிருப்பதாக இங்கிருக்கக்கூடிய தகவல்கள் தெரிவிக்கின்றன.
நாராயண்பேட்டையில் உள்ள தொழில் அமைச்சில் இன்றைய பேச்சுவார்த்தையை நடத்துவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. தொழில் ஆணையாளர் தலைமையில் நடைபெறவிருந்த கலந்துரையாடலில் பங்கேற்பதற்காக இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைவர் செந்தில் தொண்டமான், ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகர் வடிவேல் சுரேஷ் உள்ளிட்ட பலர் தொழில் அமைச்சுக்கு சென்றிருந்தனர். தொழில் அமைச்சின் செயலாளரும் இன்றைய கலந்துரையாடலுக்காக சென்றிருந்தார்.
வேஜஸ் போர்டில் இருக்க அனைவரும் வந்திருந்தாங்க டிஸ்கஷனுக்கு. கம்பெனிகள் வந்து யாருமே வரல. அப்போ வந்து கோர்ட்டுக்கு வந்து தகவல் சொல்ல சொல்லியிருக்கோம். என்னென்னா கோர்ட் சொல்கிறதையும் கேட்க மாட்டேங்கிறாங்க, லேபர் மினிஸ்ட்ரி சொல்கிறதையும் கேட்க மாட்டேங்கிறாங்க. இது வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து இந்த கம்பெனிகள் வந்து ஹை டைம் வந்து அவங்க வந்து தோட்டங்களை விட்டு வெளியேறி வேறு கம்பெனிகள், தொழிலாளர்களுக்கு மதிக்கக்கூடிய கம்பெனிகளும் தோ தோட்டங்களை முறையாக நடத்தக்கூடியவங்களுக்கும் இந்த தோட்டங்களை வழங்குறது ஒரு சிறந்ததாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். நாளைக்கு கோர்ட்டில் இதை வந்து முன்வைக்க இருக்கிறோம். கோர்ட் வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு நாளைக்கு பார்ப்போம். கெசட் வெளியிட்டு சம்பளம் கொடுத்தானே ஆகணும். அப்படி கொடுக்கலன்னா அடுத்து கெசட் வெளியீட்டை வந்து அவமதிச்சதுக்கான வழக்குகள் வந்து தொடரப்படும்.
இருக்கின்றார்கள். நாங்கள் கேட்டோம் தொழில் அமைச்சரை, நீங்கள் பெருந்தோட்ட கம்பெனியுடைய உரிமையாளருக்கு அழைப்பு விடுத்தீர்களா என. அதற்கு அமைச்சர் செயலாளர் கூறினால், ஆமாம், உங்களுக்கு போலவே அவர்களுக்கும் உத்தியோகபூர்வமாக நாங்கள் அழைப்பு விடுத்தோம் என. அப்ப இந்த பெருந்தோட்ட கம்பெனிகளை நிர்வகிப்பவர்கள் ஜனாதிபதிக்கும் கட்டுப்பாடு இல்லை, தொழில் அமைச்சுக்கும் கட்டுப்பாடு இல்லை, நீதிமன்றம் சொன்ன அறிவுறுத்தலை கேட்டு நடத்துவதற்கும் கட்டுப்பாடு இல்லாவிட்டால் இதற்குரிய தீர்மானத்தை இவர்கள் எவ்வாறு தோட்ட தொழிலாளர்கள் மதிப்பார்கள்? ஆகவே இதனை சரியாக செயற்படுத்துவதற்கு ஜனாதிபதி முடிவெடுக்க வேண்டும். அரசாங்கம் என்ற வகையில் பாரிய பொறுப்பு இருக்குது. காணி அரசாங்கத்துக்குரியது, தொழிலாளர்கள் வந்து நாங்கள் எங்கள் எங்களுடைய எங்களுடைய மக்கள் தொழிலாளர்கள். இது ரெண்டும் இல்லாமல் தோட்டம் நடத்த முடியாது. ஆக இதனுடைய தாற்பயத்தை புரிஞ்சு கொள்ளாம நடந்து கொண்டார்கள். ஆனால் ஜனாதிபதி முன் வச்ச காலம் பின் வைக்கக்கூடாது.